வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த எஸ்ஐஆர் சம்பந்தமாக விஜய் ஏன் எதுவும் பேசலன்னு கேட்கும்போது ராஜ்மோகன் ஒரு பேட்டி கொடுக்குறாரு, ப்ரெஸ் மீட்டு. யாராவது ஒரு தகுதியுடைய வாக்காளர் நீக்கப்பட்டால் எங்களுடைய தளபதி கோர்ட்டுக்கு போவார் அப்படின்னு ஒரு பதில் கொடுக்குறாரு. ஒரு பார்ட்டி சேர்க்கறதுல கவனம் பண்ணாமல் எல்லாம் முடிச்சு டிராஃப்ட் வந்த பிறகு நீக்கப்பட்டால் கோர்ட்டுக்கு போவாங்கிறத நம்ம எப்படி பார்க்க வேண்டியது இருக்கு சார்?
அரசியலே தெரியலன்னு அர்த்தம், அவ்வளோதான். பேச்சா இது? ப்ராசஸில் வந்து ஒர்க் பண்ணுங்கன்னு கேட்டால் நீக்கு நான் கோர்ட்டுக்கு போவோம், கோர்ட்டுக்கு போய் ஒன்றும் ஆக போகிறதில்ல. எல்லா பிரச்சனையும் நீ கோர்ட்டுக்கு போக முடியாது. எல்லா பிரச்சனையும் என்கிட்ட வராதுன்னு கோர்ட்டு நேற்று ஜட்ஜ்மெண்ட்டில் கூட சொல்லியிருக்காங்க. Court is not the panacea for all ஈவில்ஸ்னுவாங்க. சர்வரோக நிவாரணம் இல்லை கோர்ட்டு. கோர்ட்டுக்கே ஏகப்பட்ட ரோகம் பிடிச்சி கிடக்குது, ஏகப்பட்ட பிரச்சனை கோர்ட்டுக்குள்ளே இருக்குது. எல்லா பிரச்சனையும் கோர்ட்டு ஒன்றும் தீர்க்காது. நீ செய்ய வேண்டிய வேலையை நீ செய்யாமல் கோர்ட்டு கிட்ட போய் நின்னா ஒன்றும் கிடைக்காது உனக்கு. This is the time for all the political parties. இதுதான் சரியான நேரம். அதாவது விதை விதைக்கிற காலம், அறுவடை காலம். விதை விதைக்கும் பொழுது ஒழுங்காக வேலை செஞ்சீங்கன்னா அறுவடை காலம் சுகமாக இருக்கும். விதை விதைக்கிற காலத்தில் கோட்டை விட்டுட்டு சோம்பி தெரிஞ்சுட்டு அறுவடை காலத்தில் போய் நின்னீங்கன்னா வெறுமை தான் மிஞ்சும் உங்களுக்கு. அதுதான் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது. சும்மா இதை சண்டை போடுறதால இப்போ திமுக கூட்டணி கட்சிகளுக்கு திமுக இருக்குது கூட, கூட்டணி கட்சிகளையும் சுமக்கிறது திமுக தான். பிஎல்ஓ ஒர்க்கோட கூட போகிறது யார்? திமுக தான் போகிறான். கூட்டணி கட்சியாகவும் போகிறான். நான் பார்த்து காங்கிரஸோ லெஃப்ட்டோ விசிகாவோ மதிமுக யாரும் காணோம். அந்த விட அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா இருக்கும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இவங்களுக்கு தான் இருக்குது. அந்த வேலையை ஏடிஎம்கேவும் செய்யணுங்க. அதை விட்டுட்டு போய் தெருவில் நின்று சண்டை போட்டு இருக்கிறதுல, கோர்ட்டுக்கு போய் புலம்புறதில்ல, எலெக்ஷன் கமிஷனுக்கு போகிறதில்ல ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
இதில் ரெண்டு நேஷனல் பார்ட்டிஸும் ரொம்ப சைலண்ட்டாக இருக்காங்களா அல்லது ஒர்க்கே பண்ணாமல் இருக்காங்களாங்கிற ஒரு கேள்வி வருது சார்.
ஒன்றும் பண்ண ஆள் இல்லைங்க.
காங்கிரஸும் சரி,
இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. காங்கிரஸும் கிடையாது, பிஜேபியும் கிடையாது.
பிஜேபி 17 நாள் கழித்து இன்னைக்கு
காங்கிரஸையாவது திமுக சுமக்குதுங்க. DMK will ensure their votes. When I say their votes, DMK votes, ADMK votes, left votes, எல்லா ஓட்டும் அவங்க அலைன்ஸ் ஓட்ஸை டிஎம்கே சேவ் பண்ணிப்பான், காங்கிரஸ் உட்பட.
காங்கிரஸ் உட்பட எல்லாரும்
ஏன்னா காங்கிரஸ் தோத்தா அவனுக்கு நஷ்டம். நோகாமல் நோம்பு கும்பிட்றது தான் காங்கிரஸ் ஓட வேலை. இவங்க தப்பிச்சிருவாங்க, காங்கிரஸும் கூட்டணி கட்சிகளும் தப்பிச்சிருவாங்க. Because DMK will ensure their smooth sailing. ஏடிஎம்கேக்குள்ளே என்ன ஆகாத, ஏடிஎம்கே அவன் ஓட்டை காப்பாற்றுறதே சிக்கலாக இருக்கும்போது அவன் வந்து பிஜேபி ஓட்டை காப்பாற்ற போகிறான். 3% ஓட்டு இருக்கு வச்சுக்கோங்க. எத்தனை பேருக்கு ஓட்டு இருக்குது? இல்லை, அது mostly urban votes, BJP votes. Urban சென்டர்ஸில் SIR வந்து ரொம்ப டொசைலாக இருக்குது.
அர்பன் பேக்கெட்ஸ் அப்படிங்கிறது
அர்பன் பேக்கெட்ஸ் பூராவே SIR work is very very docile. ரொம்ப ரொம்ப ஸ்லாக்கனிங்காக இருக்குது. 10% ஃபார்ம் தான் ரிட்டர்ன் ஆயிருக்குன்றான். இன்னும் 10, இன்னும் என்ன இவ்வளோ 12 நாள் இருக்குது, 13 நாள் இருக்குது. அதுக்குள்ளே எவ்வளோ ஃபார்ம் ரிட்டர்ன் ஆக போகுது தெரியல. ஃபார்ம் ரிட்டர்ன் ஆகலைன்னு என்ன பண்ணுவான்? அடிச்சிடுவான்.
அதுக்கு மேலே அவங்க பிஎல்ஓஸ்க்கு ஒன்றும் ஆப்ஷன் இல்லைல்ல.
அதுக்கு மேலே அவன் என்ன பண்ணுவான்? கேலண்டர் ஃபிக்ஸ்டுங்க, 12 ஸ்டேட்டு,
இந்த நடுவில் நீங்கள் ஒரு நாள் ப்ரொட்டஸ்ட் பண்ணதுக்காகலாம் எக்ஸ்ட்ரா நாள் கொடுக்க மாட்டாங்க, அதெல்லாம் ஆப்வியஸாக பண்ண மாட்டாங்க.
அதெல்லாம் கொடுக்க மாட்டான். நீ ப்ரொட்டஸ்ட் பண்ணுறது அது அவன் என்ன பண்ணுவான்? அவன் ரூத்லெஸ்ஸாக போயிட்டுருக்காங்க எலெக்ஷன் கமிஷனுக்கு. இதில் இவங்க ஃபைன் டியூன் பண்ணி அதை கொண்டு போகிறது வேலையை பார்க்கணுமே ஒழிய ADMK see they are wasting their party's human energy. நீ போய் போராட்டம் பண்ணுறதுல கூட்டம் சேர்க்கறதுல தான் அவன் கவனம் இருக்கும். வேற சம has to travel with BLO. பார்ட்டியோட energy வந்து கம்ப்ளீட்டாக வந்து ட்ரெயின் ஆகுது.
அதையே
ஏங்க எந்த நேரத்தில் போராட்டம் நடத்தணும் ஒரு விவஸ்தை இல்லைங்க. அதிமுககாரங்களுக்கு நான் சொல்கிறேன்,
இன்ஸ்டீட் ஹெல்ப் டெஸ்காக மாற்றி ஃபார்ம்ஸை வாங்கினவங்களுக்கு ஃபில் பண்ண கூப்பிட்டுட்டு வான்னு மாற்றி இருந்திருக்கலாம்ல.
பண்ணணுங்க. நீ you go and travel with BLO. என்ன எல்லா இடத்துலையும் திமுக அடிப்பான் அவனா? அது எப்படி அடிப்பான்? நான் கேட்குறேன்.
இருக்கிற மாவட்ட தலைநகரம் முழுக்க இருக்கிறவங்களாம் நீ ட்ராவல் பண்ண வச்சு லாஜிஸ்டிக்ஸை போட்டு
பேரலாக கேம்பை போடு, பேரலாக கேம்பை போடு, பேரலாக ஹெல்ப் பண்ணு. இது ஒரு ஓன் இன்ட்ரெஸ்ட். கொத்து கொத்தா அடிக்க போகிறான் ஓட்டை. இதை விட்டுட்டு இப்போ ஒரு இடத்துல ஆர்ப்பாட்டம் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க, எடப்பாடி ஒரு இடத்துல ஆர்ப்பாட்டம் பண்ணுறாருன்னா மொத்த கவனமாக அங்கே போய்டும். இந்த அது எந்த ஒர்க்கை அஃபெக்ட் பண்ணும்? பிஎல்ஓ கிட்ட போய் நிற்க வேண்டிய ஒர்க்கை அஃபெக்ட் பண்ணும்.
பொட்டன்ஷியல் கேண்டிடேட்ஸ் எல்லாம் ஆளை கூப்பிட்டுட்டு வரணும், எம்எல்ஏஸ் இதை கொண்டு வரணும், அந்த விஷயத்தை காட்டணுங்கிற இடத்துக்கு போகும்.
ஆமாம் ஆமாம், இந்த ஒர்க்கை வந்து நீ கட்டா கட்டையாக கிரவுண்டில் இறங்குனீன்னா திமுக வந்து உங்களுக்கு வந்து ஏதோ இந்த வேலை பண்ணுறான், கிமிக்ஸ் ஃப்ராட் வேலை பண்ணுறான்னா கூட நீ தடுக்கலாம். அதை நீ கோட்டை விட்டு நின்னா திமுக அவன் வேலையை அவன் ஒழுங்காக செய்கிறான், தப்பே கிடையாது. என்ன கேட்டீங்கன்னா அவன் வேலையை அவன் ஒழுங்காக செய்கிறான், எல்லா குல்மா வேலையும் அவன் செய்வான். நீ செய்யின்றான். நீ செஞ்சல்ல, ஜெயலலிதா பீரியடில் செஞ்சீங்கல்ல, இப்போ எங்கே போச்சு உங்களுக்கு? போராட்டம் நடத்த வேண்டிய நேரமாங்க இது. You are racing against time. இது எஸ்ஏஆரில் எவ்ரி பொலிட்டிக்கல் பார்ட்டி அந்த government machinery are racing against time.
எஸ்ஐஆர்
அந்த நேரத்தில் போய் போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணுறது வந்து I think there ADMK is become clueless, completely clueless.
ஏறத்தாழ 17 நாட்கள் எஸ்ஐஆர் நடந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்னைக்கு 17 21ஆம் தேதி அண்ணாமலை மேலிட பொறுப்பாளர்கள்லாம் எஸ்ஐஆர் குறித்து எப்படி தயாராகிறதுன்னு தமிழ்நாட்டில் கமலாலயத்தில் கூட்டம் கூட்டியிருக்காங்கன்னு பார்க்க முடியுது.
விளங்கிடும் பிச்சு அவனுக்கா.
இதற்கு பிறகு இருக்கிற 2 வீக்ஸ்க்குள்
திரும்ப சொல்கிறாங்க, காங்கிரஸுக்காக திமுக தோளில் சுமக்குது, இங்கே ஏடிஎம்கே பிஜேபியை சுமக்காது. நான் சொல்கிறேன், விட்டு தெருவில் நிற்பாங்க. நான் சொல்கிறேன் பாருங்களேன், லிஸ்ட்டு வந்தோன்னா கற்று கத்துன்னு கத்துவாங்க. அதுக்கும் ஸ்டாலினை தான் குறை சொல்லுவாங்க. இது ஈஸியோட வேலை, கவர்மெண்ட்டை குறை சொல்லாத.
அந்த ஈசிஐ கிட்டே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு சி வி சண்முகங்கிறது தான் கவனிக்க வேண்டியது.
ஆமாம், அங்கே போய் பண்ணு, அதெல்லாம் பண்ணு, நான் அது வேணான்னு சொல்லலை. இங்கே கவனம் செலுத்துங்க, இங்கே ஃபீல்டுக்கு போகலன்னு என்ன அர்த்தம்?
இந்த ஒர்க்கை பண்ணிக்கிட்டே அதை பண்ணுறதுங்கிறது வேற, நீ அதை பொலிட்டிக்கலி பண்ணுறது புரிஞ்சிக்க முடியுது.
இதை பண்ணிக்கிட்டே அங்கே பண்ணு.
ஆனால் ப்ராக்டிக்கலி ஆன் கிரவுண்டில் உங்களுடைய ஸ்டேக்ஸை நீங்கள் விடுறீங்கிறது தான்
இந்த கிரவுண்டை திமுக கிட்ட செசிட் பண்ணிட்டு அங்கே பிரயோஜனம் கிடையாது.
பூத்தில் ஏஜென்ட்டே இல்லாத கட்சி பண்ணால் புரிஞ்சிக்க முடியுது. எல்லா பூத்துகளிலும் இருக்கக்கூடிய கட்சியில் ஸ்டேக்ஸ் இருக்கக்கூடிய நீங்கள் ஏன் பண்ணுறீங்க?
2 பேருக்கு தான் எல்லா பூத்துலேயும் ஆள் இருக்கு.
திரும்ப வரணுங்கிற எண்ணம் உடையவர்கள் இல்லை, அந்த டெஸ்பரேட் இருக்கிறவங்க இது எப்படி இவ்வளோ பெரிய விஷயத்தை தப்பு விடுவாங்கங்கிறது தான் கேள்வியாக இருக்குது.
எஸ், கரெக்ட்.
அது அவங்க தான் பதில் சொல்லணும்.
ஆமாம்,
எஸ்ஐஆருக்கான ப்ரூஃப் ஆஃப் எவிடன்சஸ் அப்படிங்கிற விஷயத்தில் சிட்டிசன்ஷிப்கானதில் பீகாரினுடைய எஸ்ஐஆர் எலக்டோரலில் உங்கள் பேர் இருந்தால் போதும், வேறு ப்ரூஃப் வேண்டாங்கிறத 13th இதாக சேர்த்துருக்குறாங்க. அப்படின்னா ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி பீகாரில் சிட்டிசன்ஷிப்பை நிரூபித்து ஓட்டு போட்டவரை இங்கே ஆர்டினரி ரெசிடெண்ட்டாக சேர்ந்துக்கலாங்கிற ஒரு விண்டோ ஓப்பன் பண்ணுறதா ஒரு விமர்சனம் வருது இல்லை. இதை டிஎம்கே அதை பொலிட்டிசைஸ் பண்ணுறாங்கிற இடத்துல இதற்கு பிஜேபி பதில் சொல்லுதோ இல்லையோ, தேர்தல் ஆணையம் சொல்லுதோ இல்லையோ, ஏடிஎம்கேவும் சேர்த்து நீங்கள் இதுக்கு துணை போறீங்களா என்கிற நரேட்டிவ்க்கு அது உதவும். இதை நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்?
இது சீரியஸான இஷ்யூ. ஏன்னா இந்த பிரச்சனை சுப்ரீம் கோர்ட்டில் வந்தப்போ கபில் சிபலோட முக்கியமான ஆர்குமெண்ட்ஸில் ஒரு பாயிண்ட் வந்து 13th டாக்குமெண்ட்டாக நீ பிஆர்எஸ்ஐஆரை வச்சுருக்க, அது எப்படி வைக்கலாம், நீ வேறு எந்த ஸ்டேட்லையுமே இதை பண்ணதில்லை. அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, எலெக்ஷன் கமிஷன் வந்து இந்த ஃபஸ்ட்டு டைம் எஸ்ஐஆர் வந்து இந்தியாவில் வந்து கொலேட் ஆகிருக்கிறது பீகாரில், அதனால் வச்சுருக்கோன்றாங்க. But that's not a convincing argument. ஏன்னா இது ரொம்ப அட்ரோஷியஸாக இருக்குது. இப்போ அவன் 4 மாதம் மேலே அங்கே ஓட்டு போட்டிருந்தான்னா இப்போ இங்கே ஓட்டு போடுவான் அவன். நீ எஸ்ஐஆரை கொண்டு வந்து இங்கே ஒரு டாக்குமெண்ட்டாக வைக்கிறதுன்றது எந்த விதத்தில் நியாயம்? ஆதாரம் ஏற்றுக்க மாட்டேன், எஸ்ஐஆர் ஏற்றுப்பண்றேன். ஆகவே இது is a problem. நான் ஒத்துக்கிறேன், நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஆனால் இந்த ப்ராப்ளம்ஸோட தான் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணி ஆகணும். ADMK it's a shameless politics. அதில் எஸ்ஐஆர் ஆதரித்து ஏடிஎம்கே பண்ணக்கூடிய வேலை என்பது ஏற்புடையதல்ல. அவங்க ஏதோ பிஜேபி ஆதரிக்கணும்னு நினச்சிட்டு பண்ணுறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவங்க தலைவர்கள் எஸ்ஐஆர் ஆதரிச்சதில் சராசரி அதிமுக தொண்டனுக்கும் பொலிட்டிக்கல் ஒர்க்கர்ஸுக்கும் உடன்பாடு இல்லை. அவங்க கதறாங்க, விஷயம் தெரியாமல் தலைவர்கள் வந்து இதை ஆதரிக்கிறாங்க. அதே மாதிரி பிஜேபியில் இருக்க கேடர்ஸ் வந்து தலைமை இதை எஸ்ஐஆர் ஆதரிக்குது, இங்கே பிரச்சனை எங்களுக்கு தான்றாங்க. எஸ்ஐஆர் எல்லாமே நீங்கள் நினைக்கிற மாதிரி ஸ்மூத்தாக இருக்குதுன்னா இன்றைக்கி எதுக்கு அண்ணாமலை மீட்டிங் போடுறாரு? பிஜேபி லீடர்ஸ்லாம் எதுக்கு இன்றைக்கி எஸ்ஐஆரை பற்றி பேசுகிறாங்க? வானதி சீனிவாசன் மொத்த பிளேமையும் தூக்கி ஸ்டேட் கவர்மெண்ட் மேலே போடுறாங்க.
பிஎல்ஓஸ்க்கு பயிற்சி இல்லை, பண்ணவே தெரியலன்னு அதை தூக்கி அவங்க டர்ன் பண்ணுறாங்க.
பிஎல்ஓஸ்க்கு பயிற்சி இல்லைன்னா நீ குறை சொல்ல வேண்டியது எலெக்ஷன் கமிஷனை.
தேர்தல்
ஸ்டேட் கவர்மெண்ட் எப்படி குறை சொல்லுவ? ஸ்டேட் கவர்மெண்ட் எந்த விதத்தில் பொறுப்பு? அர்ச்சனா பட்நாயக் யாரு கீழே வேலை செய்கிறாங்க? அர்ச்சனா பட்நாயக் வந்து ஸ்டாலினுக்கு கீழே வேலை செய்யல. She is working under Gyaneshwar Kumar, CEC control அவங்க. இந்த பேசிக் நாம் கூட பிஜேபிக்கும் ஏடிஎம்கே தாங்க. திமுக ஆதரிக்கிறது எல்லாத்தையும் நான் எதிர்ப்பேன்னு வரிஞ்சு கட்டிட்டு போய் எஸ்ஐஆர் ஆதரிச்சாங்கல்ல, வேலை கொடுக்குறாங்க. இப்போ
திமுக எதிர்க்க எவ்வளவோ விஷயம் இருக்கு, அவங்க அவ்வளவு தப்பு பண்ணியிருக்காங்க.
எவ்வளோ ஆயிரம் விஷயம் இருக்குது. திமுகவை எதிர்க்கிறதுக்கு
அதை விட்டுட்டு இதில் கொண்டு போய் ஹியூமன் ரிசோர்ஸையும் நீங்கள் பொலிட்டிக்கல் பிளேமையும் டிபேட்டையும் திருப்புறதுங்கிறது you are க்ளூலெஸ்ங்கிற இடத்துக்கு போது அப்படிங்கிறத தான் பார்க்கணும்.
வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. Exactly exactly, absolutely you are clueless.
பார்ப்போம் சார், இந்த தேர்தல் ஐ மீன் அந்த டிராஃப்ட் வந்த பிறகு என்ன ஆக போகுது, எவ்வளோ பேர் அப்போ ரியலைஸ் பண்ணுறாங்க, இல்லை ஓட்டு போட பூத்துக்கு போன பிறகு தான் பல பேரை ரியலைஸ் பண்ணுறாங்க.
See, every vote is under siege. Everyone's vote is under siege. My vote, your vote, his vote, her vote, எல்லார் ஓட்டும் அண்டர் சீஜ். எவனுக்கு ஓட்டு இருக்க போது எவனுக்கு ஓட்டு இல்லைன்றது அவன் டிசம்பர் 9 அந்த லிஸ்ட்டை போட்ட பிறகு தான் தெரியும். அதுக்கு பிறகு 1 மந்த் விண்டோவில் கட்டா கட்டியாக போய் மற்ற வேலையெல்லாம் தூக்கி வச்சுட்டு போய் இதை நீ என்ஷூர் பண்ணணும்.
அதுலேயும் வெரிஃபை பண்ணலன்னா
அது பண்ணினா தப்பிச்ச, இல்லைன்னா கோட்டை விட்டு தான் நிற்கணும். கொத்து கொத்தா அடிக்க போகிறான், அதில் சந்தேகமே இல்லை.
திரும்பவும் சொல்கிறேன், இந்த விஷயத்தை ரொம்ப சுலபமாக புரிஞ்சுக்கலாம். கடந்த காலங்களில் டிஎன் செஷன் காலத்துலேருந்து 5-6 வருஷம் முன்னால் வரைக்கும் எலெக்ஷன் கமிஷனோட ஆட்டிடியூடுன்றது எவ்வளவு வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்க்கணுமோ சேர்க்கணும், வாக்காளர் எண்ணிக்கை அதிகரித்து வாக்கு சதவீதத்தை உயர்த்துறது, அதுதான் ஜனநாயகத்துக்கு நல்லதுன்னு உயர்ந்த நோக்கம் இருந்தது எலெக்ஷன் கமிஷன். இப்போ இருக்க எலெக்ஷன் கமிஷனோட நோக்கம் எவ்வளோ பேரை ஓட்டர் லிஸ்ட்லேருந்து அடித்து நகர்த்த முடியுமோ நகர்த்தணும், ஓட்டிங் பர்சன்டேஜ் எவ்வளோ தூரம் குறைக்க முடியுமோ குறைக்கணும். இந்த உயர்ந்த நோக்கத்தில் இப்போ இருக்க எலெக்ஷன் கமிஷன் ஒர்க் பண்ணுது. முடிவு மக்கள் கையில் தான் இருக்குது.
எஸ்ஐஆரில் அடாவடி செய்யும் திமுகவை எதிர்த்து தமிழ்நாடு முழுக்க பல இடங்கள்ல அதிமுக போராட்டம் பண்றாங்க. இங்க ஜெயக்குமார் அவர்கள் பண்ணாரு, அதே போல தம்பிதுரை அவர்கள், அந்த மாதிரி பலரையும் அசைன் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில் நேற்றைக்கு ஒரு பிஎல்ஓ இறந்துருக்கிறாங்க. இன்னைக்கு திமுக அரசு பிஎல்ஓக்கு கொடுக்குற அழுத்தங்களை கண்டித்து நாங்கள் போராட்டம் பண்றோம்னு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் வரைக்கும் முறையீடு, சி.வி. சண்முகம்லாம் போயிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க சார்? டிஎம்கே எஸ்ஐஆரை ஒரு பக்கம் அவங்க ப்ராக்டிக்கலாக அப்ரோச் பண்ணும்போது ஏடிஎம்கேனுடைய இந்த நடவடிக்கை யாருக்கு சாதகமாக போகும்னு பார்க்குறீங்க?
திமுக சாதகமாக தான் போகும். அதாவது தமிழில் சொல்லுவாங்க ஒரு பழமொழி, எத்த தின்னா பித்தம் தெளியுன்னுவாங்க. அந்த கதையில் தான் இப்போ ஏடிஎம்கே இருக்குது. எலெக்ஷன் கமிஷன் கண்ட்ரோலில் தான் ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் ஒர்க் பண்ணுறாங்க. இப்போ அது ஒர்க் பண்ணலன்னா அது டெல்லியில் ப்ரெஷர் பண்ணி இப்போ ப்ரைம் மினிஸ்டர்கிட்ட ஏதோ மோடி வந்தப்போ போய் எடப்பாடி பார்க்குறாரு, உங்கள் இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸை ஈஸி கண்ட்ரோலில் கொண்டு வரணும். அதுக்கு தானே கூட்டணி வச்சுருக்கீங்க, வேறு எதுக்கு கூட்டணி வச்சுருக்கீங்க? அதை செய்ய முடியலன்னா இங்கே போய் புலம்பி என்ன பிரயோஜனம்? நீங்கள் தானே எஸ்ஐஆர் ஆதரிச்சிங்க. ஏதாவது ஒரு அரசியல் கட்சி இந்தியாவில் எஸ்ஐஆர் ஆதரித்து கோர்ட்டில் கேஸ் போட்டுதா? ஜட்ஜு வந்து கடுமையாக கேள்வி கேட்குறாரு, இது எஸ்ஐஆர் எதிர்த்து வந்த பெட்டிஷன், எஸ்ஐஆர் வேணும்னு எப்படி நீ பெட்டிஷன் இந்த கேஸில் போடு, தனியாக போய் போடுனாரு. பதிலே இல்லை. இப்போ வந்து எங்கே நிற்கிறாங்க? எஸ்ஐஆர் ஆதரிக்கிறோம், ஆனால் ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்லாம் வந்து திமுக சப்போர்ட்டில் இருக்காங்க. அரசியல் செய்ய சுத்தமாக தெளிவில்லாமல் போச்சு அண்ணா திமுகவுக்கு. இதுக்கு தான் நான் எஸ்ஐஆர் எதிர்க்கணும்னு. நீ எஸ்ஐஆர் எதிர்த்திருந்தீங்கன்னா அது ஒரு நியாயம் உண்டு, லாஜிக் உண்டு. எஸ்ஐஆர் ஆதரிக்கிறோம், எஸ்ஐஆர் செயல்படுத்துகிறோம் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டில் கேஸை போட்டுட்டு இங்கே வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கொலாப்ஸ் பண்ணுதுன்னா உங்களுக்கு அரசியல் பண்ண தெரியலன்னு அர்த்தம், அவ்வளோதான் விஷயம். என்ன, இது வந்து எலெக்ஷன் கமிஷன் கண்ட்ரோலில் நடக்கிற வேலை. State government employees are on the lease for election commission. அவன் வந்து ஈஸி சொல்கிறது தான் கேட்பான். அது புரியாமல் இவங்க பேசின்னு கிடக்குறாங்க. இது கோட்டை விட்டுட்டு நிற்கிறாங்க அண்ணா திமுக. பிஎல்ஓட நீயும் போய் பிஎல்ஓட அவன் மட்டும் போகிற, நீ போ, தகராறு பண்ண இப்போ வந்தால் வரட்டும். நீங்கள் பல இடங்களில் போகிறதே இல்லை. லோக்கல் டிஎம்கேக்காரன் கூட ஏடிஎம்காரன் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு போகாமல் விட்டுறான். கீழே கட்சி அவ்வளோ மோசமாக இருக்குது.
கிரவுண்டில் விஷயம் தெரிஞ்சவங்க போகிறாங்க, விஷயம் தெரிஞ்ச அதிமுக காரவங்களே ஒரு செக்ஷன் போகுது,
விஷயம் தெரிஞ்சவன் போகிறான், இல்லைன்னா திமுக கொடுக்குறத ஃபைனல் இதில் பண்ணிக்கிட்டு திமுகவோட ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிவிட்டு ஏடிஎம்காரன் போகாமல் இருக்கான்.
ஃபைனல் லிஸ்ட்டுங்கிற நிலைமைக்கு போயிடும்.
அந்த காம்ப்ரமைஸ்க்கு அவன் போகிறதுக்கு அந்த தைரியம் அவனுக்கு எங்கேருந்து வந்தது? ஜெயலலிதா இருந்தால் அது நடக்குமா?
அவனுக்கு நீங்கள் ஹோப் கொடுக்கல, நீங்கள் தலைமையில் இருக்கக்கூடியவர்கள் அடுத்து திரும்ப வருவோங்கிற ஹோப்பை கொடுக்கல, அவன் அங்கே லோக்கலில் செட்டிங் பண்ணுற இடத்துக்கு போகிறாங்கிற இடம் வருது இல்லையா?
நீங்கள் ஹோப் கொடுக்கல, போகிறான்ற இடம் வருது. இதுதான் இப்போ இருக்க சிக்கல்.
ஆகவே நீங்கள் வந்து இசிஆரில் இது இசிஐ வந்து எஸ்ஐஆரில் வந்து இவங்களை குறை சொல்லிக்கிட்டு, ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் குறை சொல்லிக்கிட்டு, திமுக குறை சொல்லிட்டு இருக்கிறதுல பிரயோஜனமே இல்லை. நீ கட்டாக்கட்டியாக போகணும். பிஎல்ஓஸ் பல இடங்களில் திமுக போகிற மாதிரி நீங்களும் ஏடிஎம்கே போங்க. சில ஃபோட்டோலாம் வந்து போத் ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டு பேருமே உட்காந்துருக்காங்க பிஎல்ஓட. அது நல்லது. என்ன கேட்டிங்கன்னா யாராவது பொலிட்டிக்கல் பார்ட்டி பிஎல்ஓட அக்கம்பனி ஆகிறது நல்லது. ஏன்னா பிஎல்ஓஸ்க்கு எதுவுமே தெரியல, பிஎல்ஓஸ்க்கு எதுவுமே தெரியல, பெரும்பாலான பிஎல்ஓஸ்க்கு எதுவுமே தெரியல. கட்சிக்காரன் தான் சொல்லிக் கொடுக்குறான். இல்லை மக்கள் வந்து கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கவங்க, டிஜிட்டல் லிட்ரஸி இருக்கவங்க அவங்க சொல்லித்தராங்க. இப்போ இந்த லட்சணத்தில் தான் பிஎல்ஓஸ் இருக்காங்க. ப்ராப்பர் ட்ரைனிங் இல்லாமல் கொடுக்குறாங்க. முதல் காலம் மட்டும் ஃபில்லப் பண்ணால் போதும், 2 3 ஃபில்லப் பண்ண வேணான்றான். ரெண்டாவது ஃபாரம் கண்டிப்பாக ஃபில்லப் பண்ணும், மூணாவது சிலருக்கு அப்ளிகபிள், சிலருக்கு அப்ளிகபிள் இல்லை. இவன் சொல்கிறத கேட்டு முதல் ஒன்றாந்த ஃபாலை மட்டும் ஃபில்லப் பண்ணி அனுப்பிச்சா ரிஜெக்டடு. அப்புறம் மறுபடியும் டிசம்பர் 9ஆம் தேதி லிஸ்ட்டில் பார்த்துட்டு பேரை கொண்டு போய் சேர்க்கணும். இது என்ன ஆவற வேலையா? இது நான் கேட்குறேன். எத்தனை பேர் மெனக்கடுவான்? இது பார்த்தீங்கன்னா ரூரல் சைடில் பிரமாதமாக நடக்குது.
இதில் டிஜிட்டைஸ் ஆகிறதுல ரொம்ப சிக்கல் இருக்குங்கிறாங்க. டிஜிட்டைஸ் பண்ணல, பலது ரிட்டர்ன் வரதே நிறைய இருக்குது, வராமல் இருக்கிறது நிறைய.
ஆமாம்,
அதாவது டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிட்டாங்க, ஃபில் பண்ணது ரிட்டர்ன் வரல, வந்ததில் டிஜிட்டைஸ் பண்ணது இன்னும் கம்மியாக இருக்குது, லெஸ் தென் 10% தான் அப்படிங்கிற ஸ்டாட்டிஸ்டிக்ஸும் வெளியில் வர தொடங்குறது.
எஸ், ஆமாம். ஸோ
ஏன்னா அவங்க இப்போ போய் கொடுத்ததை வாங்க போவாங்களா, டிஜிட்டைஸ் பண்ணுவாங்களா, 3 மீட்டிங் ஒரு நாள் அட்டன் பண்ணுவாங்களா, இவ்வளவு சிக்கல்கள் பிஎல்ஓ சைடில் இருக்குது.
ஆமாம், ப்ராப்பர் ட்ரைனிங் பிஎல்ஓஸுக்கு இல்லை. இவ்வளோ விஷயங்கள் அங்கே உள்ளே இருக்குது. ஸோ இதில் இவங்க ஏடிஎம்கே வந்து இப்போ கவனத்தை கீழே கொண்டு போகணும், லிஸ்ட்டில் கொண்டு வரணும் பேரை. போராட்டத்தாலலாம் ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
இல்லை சார், நீங்கள் ப்ராக்டிக்கலி அதை எஸ்ஐஆர் நீங்கள் ஆதரிக்கிறீங்கன்னா நடக்கும்போது கூட போகிறது தானே உங்களுக்கு வேலையாக இருக்கும் நேச்சுரலி.
அதை தான் சொல்கிறேன் நான். நீ எங்கே போன? நீ எல்லா இடத்துலையும் டிஎம்கே இருக்க இடத்துலலாம் ஏடிஎம்கேக்கும் பிரதிநிதி இருக்கான். பல இடத்துல டிஎம்கேவோட இவங்க காம்ப்ரமைஸ் ஆகுறாங்க. ஃபார் ஆப்வியஸ் ரீசன்ஸ் காம்ப்ரமைஸ் ஆகுறாங்க. அப்போ கட்சி யார் கண்ட்ரோலில் இருக்குது? திமுக காரன் போகிறான்னா நீயும் போகணும். எத்தனை பேர் இடத்துல திமுக காரன் வர விடாமல் தடுப்பான் உன்னை?
உங்கள் ஓட்டை காப்பாற்றிக்கவாச்சு நீங்கள் போகணும்ல.
போகணும்ல. நீ போவே இல்லையே. நான் பார்த்தது ஒரே ஒரு ஃபோட்டோ தினமலரில் 10 நாளைக்கு முன்னால் பிஎல்ஓ லேடி ஆஃபீஸர் பக்கத்தில் ஒரு ஏடிஎம்கே காரனும் டிஎம்கே காரனும் உட்காந்துருக்காங்க. அதான் அப்படி தான் இருக்கணும். என்ன கேட்டிங்கன்னா political parties must accompany the BLO. அப்பயாவது வந்து ஓட்டர் லிஸ்ட்டில் வந்து பேர் வந்து அதிகமாக சேரும். ஏன்னா கடந்த காலங்களில் தேர்தல் கமிஷனோட அணுகுமுறை வந்து டிஎன் செஷன் காலத்துலேருந்து எவ்வளோ தூரம் ஓட்டர் லிஸ்ட்டில் சேர்க்கணும் முடியுமோ பேரை சேர்க்கணும்னு இருந்தது. இப்போ எவ்வளோ தூரம் ஓட்டர் லிஸ்ட்டில் பேரை அடிக்கணுமோ அடிக்கணும்னு வந்துருச்சு. இந்த நிலைமைக்கு இன்றைக்கி வந்துருச்சு.
ஏன்னா உங்களுக்கு அவங்க ப்ரொடெஸ்ட் பண்ணுறாங்க, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு, எலெக்ஷன் கமிஷன் அவங்களுக்கான அந்த வேஜஸில் இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறத மட்டும் சொல்லி அரசு ரிலீஸ் பண்ண சொல்லிட்டாங்க. இப்போ அவங்க வாபஸ் வாங்கிட்டாங்க. மேபி அதையுமே எலெக்ஷன் கமிஷன் சொல்லி தான் கவர்மெண்ட் பண்ணுது. கவர்மெண்ட்டுக்கு அதில் ஹோல்டு டைரக்டாக கவர்மெண்ட் மிஷினரிக்கு இல்லை, இறங்குறது கவர்மெண்ட் மிஷினரி தான்.
ஓல்டு கிடையாது இல்லையே.
பட் அங்கே யார் ஹூஸ் டேக்கிங் the கால்ங்கிறது election commission,
S, இவங்களுக்கு என்ன இருக்குது ரோல்? ஒன்றும் கிடையாது. அவன் கீழே ஸ்டேட் கவர்மெண்ட் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதுன்னா அதுக்கு தானே நீ இருக்கல. எதிர்கட்சியாக நீ எதுக்கு இருக்க? 30 வருஷம் ஆண்ட கட்சி. உங்கள் பிஎல் உங்கள் பொலிட்டிக்கல் ஒர்க்கர்ஸ் எங்கே போனாங்க? ஒவ்வொரு இடத்துலையும் வட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர் எல்லாம் எங்கே போனாங்க?
பகுதி செயலாளர்.
ஆகவே இதில் இதை வந்து எப்படி சொல்கிறது, இந்த விஷயத்தில் ஸ்டேட் கவர்மெண்ட்டை குறை சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்ணிலாம் ஒரு பிரயோஜனமும் இல்லை. எஸ்ஐஆர் ஆதரிக்கிறான்னு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தப்பயே உங்கள் லட்சணம் தெரிஞ்சு போச்சு, உங்களுக்கு அரசியல் பண்ண தெரியலன்னு. சுப்ரீம் கோர்ட்டு கடுமையாக உங்களை பார்த்தது. எஸ்ஐஆர் வேணான்னு 10 பெட்டிஷன் போட்டால் எஸ்ஐஆர் ஓணுன்னு ஒரு பெட்டிஷன் அந்த கேஸில் போடுவியா?
அதில் கொண்டு போய் நடுவில் நீங்கள் இடையிட்டு எப்படி போடுவீங்க?
நடுவில் இந்த உண்ணு விரதம் இருக்கும்போது உண்ணாவிரதம் இருக்கும்போது உண்ணு விரதம் இந்த மாதிரி அடிப்படையாக தெரியாமல் தானே இன்னமும் அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. ஏதோ தர்மத்துக்கு ஓடுது. இதில் எஸ்ஐஆரில் போய் நல்லா மாற்றுறீங்க நீங்கள். கீழே உங்களோட பார்ட்டி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை, பார்ட்டி மெஷினரியை ஃபைன் டியூன் பண்ணணும், ஆக்டிவேட் பண்ணணும். அதை பண்ணாமல் நீங்கள் போய் எல்லாத்துக்கும் சண்டை போட்டுக்கிட்டு கேஸை போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா கேஸ் போட்டெல்லாம் ஒன்றும் ஆக போகிறது இல்லை. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
இசிஐயில் பீகாரில் மாஸ்டர்ஸாக இருந்த பிஜேபி கூடவா சில ஸ்ட்ராட்டஜிஸை உங்களுக்கு கடத்தலை, முன்ன யூனிட்ஸ்குள்ள ஷேரிங் ஆஃப் ரிசோர்சஸ்.
கரெக்ட். கடத்தல அங்கே அவன் இங்கே இருக்க பிஜேபிக்கு ஒன்றும் தெரியாது. அதிமுக முழுக்க முழுக்க நம்பி இருக்குது. இந்தியா பூரா ஜெயிக்கிற பிஜேபி அவனோட டெக்னிக்கல் நோஹாவை, அவனோட பொலிட்டிக்கல் நாலேஜை இவங்க வந்து அவன் வந்து கடத்தணும், சொன்ன மாதிரி வந்து கொண்டு வரணும். அவன் கண்டுக்கவே மாட்டேன்றான். அதுக்கு மொழி ஒரு தடை. ரெண்டாவது, அவன் தமிழ்நாட்டில் they left to fend for themselves. அவனும் டெல்லியிலேருந்துலாம் கூப்பிட்டு வர வேணாம். இங்கே இருக்க பிஜேபி ஏடிஎம்கேவோட ஒருங்கிணைஞ்சு, ஏடிஎம்கே பிரமா ஒழுங்காக ஒர்க் பண்ணாங்கனால, ஏடிஎம்கேவே ஒழுங்காக ஒர்க் பண்ணல, அப்புறம் தானே பிஜேபி ஒர்க் பண்ணுதுன்றதை பற்றி பேசணும். அனுபவம் வாய்ந்த அதிமுகவே எஸ்ஐஆர் ஒர்க்கில் பின்னடைவை சந்திச்சுட்டு இருக்கு. நகரங்கள்லாம் ரொம்ப லூக்வாம் ரெஸ்பான்ஸ், கிராமங்களில் பிரமாதமாக நடக்குதுன்றாங்க எஸ்ஐஆர் ஒர்க்கு. ஏன்னா அந்த கூட்டு வாழ்க்கை வந்து இன்னமும் கிராமங்களில் இருக்கிறதால சில நண்பர்கள் சொன்னாங்க. ராமநாதபுரத்தில் ஒரு நண்பர் சொன்னார், அவங்க வந்து அவங்க ஊரில் கிட்டத்தட்ட 50 கிராமங்கள் இருக்குது, ஒரு சின்ன நகரம் அது வந்து. அங்கே வந்து வராங்க, பிஎல்ஓ வந்தாங்க, கட்சிக்காரன் கூட வரான், கிராம சபை கூட்டம் மாதிரி நடக்குது. உள்ளூர் இளைஞர்களுக்கு வந்து 30 நிமிஷத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் பயிற்சி கொடுக்குறாங்க, எப்படி ஃபில்லப் பண்ணுறதுக்கு மக்களுக்கு ஹெல்ப் பண்ணணுன்னு. மக்கள் ஆர்வமாக வராங்க. இந்த பிஎல்ஓ இந்த பசங்க வாலண்டியர்ஸ் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. ரொம்ப சில இடங்களில் வசதியாக ஓரளவு வசதியானவங்க வாக்காளர்கள்னால் அவங்க அந்த இளைஞர்களுக்கு வந்து அது ஒரு ஊதியம், ஒரு சின்னதாக ஒரு ஊதியம், மதிப்பூதியம் மாதிரி ஒரு ஃபார்ம் ஃபில்லப் பண்ணால் 50 ரூபாய் அந்த மாதிரி கொடுக்கும். அது ரொம்ப எல்லா இடத்துலையும் இல்லை, சில இடங்களில். மற்ற இடங்களில் வந்து விலையில்லா பணி தான். மக்களும் ஆர்வமாக வந்து ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறாங்க. ஏன்னா பிரச்சனை வந்து காலம் 2வை ஃபில் பண்ணுறதுக்கு. அதில் இந்த 2002 5 லிஸ்ட்டு அழகாக அவங்க நெட்டில் போட்டு தட்டி எடுக்கிறாங்க. ஆனால் இந்த பணிகள் கிராமங்களில் ஒழுங்காக நடக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படத்தக்க விதத்தில் எஸ்ஐஆர் பணிகள் தமிழகத்தின் கிராமப்புற பகுதிகளில் பாராட்டத்தக்க அளவுக்கு நல்லாவே நடக்குது. நகரங்களில் ரொம்ப தொய்வு இல்லை இருக்குது. இன்றைக்கி காலையில் தினமலர் ரிப்போர்ட் வந்து ஃபில்லப் பண்ண ஃபார்ம்ஸில் 10% தான் திரும்ப வந்திருக்குது. இன்னும் 15 நாளில் வந்து ஒரு 50% தான் வந்து, 50% வரலன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? 50% அடிச்சிடுவான். சென்னை சிட்டியில் 50% ஓட்டர்ஸ் காலி.
ஓட்டு அடி வாங்க வாங்க பிஜேபிக்கு லாபம். The less numbers advantage for BJP.
நேற்றைக்கு I think ஏதோ ஒரு டெய்லியில் தான் வந்துடுது, தமிழ் டெய்லியில், சென்னையில் மட்டும் ஏறத்தாழ 10 லட்சம் ஓட்டு காலியாகிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குங்கிறது வந்து.
வாய்ப்பு இருக்குது. 10 லட்சம் இல்லை, எனக்கு தெரிஞ்சு மேலேயே காலியாக போகுது.
ஓ
அப்புறம் வயிற்றுல வாயில அடிச்சுப்பாங்க. கிட்டத்தட்ட பிஆர் ஃபிகர் வந்துடும் இங்கே. அங்கே 66 லட்சம்னா இங்கே ஒரு 40 லட்சம் வந்துனா கூட அது 2004லேயே 40 லட்சம் காலியாக இருக்குங்க, ஜெயலலிதா சிஎம்மாக இருக்கும்போது. இதில் யூஸ்வலாக டெலிஷன் லிஸ்ட் ஒன்று வரும், செத்தவன் ஊடு மாறினவன் எல்லாம். அது எல்லாத்தையுமே நம்ம குறை சொல்ல முடியாது. டெலிஷன் இவ்வளோ இருக்குன்னா அதை இன் பிரின்சிபல் டெலிஷன்ஸை கொஸ்டின் பண்ண முடியாது.
இல்லை, எலக்டோரல் ரோல்ங்கிறது அது வந்து எந்த விதமான இதுவும் இல்லை, சிக்கல் இல்லாமல் இருக்குன்னுலாம் நம்ம சொல்லிட முடியாது.
முடியாது.
இந்த டைம் பவுண்டுங்கிறது சிக்கலாக இருக்குங்கிறது தான் பிரச்சனை.
எஸ், பிரச்சனை வந்து டைம் பவுண்ட். நீங்கள் 1 இயர் எடுத்துகிட்டு போனால் அட்லீஸ்ட் 6 மந்த்ஸுங்க. என்ன கேட்டிங்கன்னா இப்போ இருக்க டெக்னிக்கல் நோஹவுக்கு 6 மந்த்ஸ் போதும். ஜூன்லேருந்து ஆரம்பிக்கணும்.
ப்ராப்பர் ட்ரைனிங் ஒரு மாதம் நீங்கள் கொடுத்துட்டு இறக்கியிருந்தீங்கன்னா.
அந்த பிஎல்ஓஸுக்கு 1 மந்த் ட்ரைனிங் கொடுத்துட்டு இந்த ப்ராசஸை 6 மந்த்ஸ் பண்ணணும். ப்ராசஸை 6 மந்த்ஸ் பண்ணும்போது கிராமங்கள்லையும் நகரங்களையுமே லோக்கல் வாலண்டியர்ஸை யூத் இருக்காங்க, அல்லது ரிட்டையர்டு கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் இருப்பாங்க வில்லிங்காக ஒர்க் பண்ணுறதுக்கு, பேசிக் கம்ப்யூட்டர் லிட்ரஸி இருக்கவங்க, அவங்கள போட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ கேம்பெல்லாம் நடத்துகிறாங்க நிறையா. சரி, ஜனங்களும் ஒத்துழைக்கணுங்க. நீங்கள் அது ஒத்துழைக்கலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
இதனோட சேர்ந்து இன்னொரு விஷயம், கிராமப்புறங்களுக்கான பஞ்சாயத்தில் ஆள் இல்லை. இவங்களை தான் அப்பாயின்ட் பண்ணி தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்,
எலெக்ஷன் முன்பாக நடத்தினா பேக் ஃபயர் ஆயிருமோன்னு டிஎம்கே அது நடத்தலை.
நடத்தலை. லோக்கல் பாடி எலெக்ஷன் நடத்தலைங்க.
கிராமப்புறங்களில் வந்து பஞ்சாயத்து லோக்கல் பாட்டில் ஆளே இல்லை.
ஏங்க, கேரளாவில் லோக்கல் பாடி எலெக்ஷன் டிசம்பரில் நடத்துகிறாங்க.
அது ஒரு சிக்கல்
ஏப்ரல் மேலே நம்ம கேலண்டர் தான் அவனுக்கும்.
இல்லை அவங்களுக்கும்.
ஆனால் அவன் டிசம்பரில் வந்து லோக்கல் பாடி எலெக்ஷனை கேரளா நடத்துகிறான். ஏன் தமிழ்நாடு நடத்தலை?
இத்தனைக்கு அவங்க சேலஞ்ச் பண்ணுறது, நான் 20 நாளில் எலெக்ஷனுக்கு வேலையை பார்ப்பேன்னா எஸ்ஐஆர் ஃபார்மை தூக்கிட்டு போவேனான்னு அங்கே இருக்க கட்சிகள் அதை சேலஞ்ச் பண்ணியிருந்தாலும் வேலை பார்க்குறாங்க.
வேலை பார்க்குறான். இங்கே நீங்கள் வந்து அதை விட்டீங்க. அதோட பலன் வந்து எவன் ஓட்டு இருக்க போது நகரங்களில் பெரிய அளவில் லிஸ்ட்டு ட்ரிம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா ரொம்ப லூக் வார்ம் ரெஸ்பான்ஸ். எல்லாம் காலைல வேலைக்கு போயிடுறான். அவன் வந்து மெனக்கட்டு போய் க்யூவில் நின்று பார்க்கணும், பார்க்க மாட்டான். இப்போ 9ஆம் தேதி வரைவு பட்டியல் வந்தானே எத்தனை பேர் பார்த்து அதுக்கப்புறமும் 1 மந்த் நமக்கு டைம் இருக்குது, லிஸ்ட்டில் சேர்க்கலாம். அப்போ இவனுங்க மெனக்கடாமல் விட்டுட்டானுங்கன்னு வச்சுக்கோங்க சிட்டிஸில். அப்புறம் எலெக்ஷன் டே அன்றைக்கி எல்லா டாக்குமெண்ட்டையும் எடுத்துன்னு பூத்துக்கு போய் ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஓட்டர் லிஸ்ட்டில் உன் பேர் இல்லைன்னா 30 டாக்குமெண்ட் இருந்தாலும் நீ ஓட்டு போட முடியாது. ஏன் ஜனாதிபதி நினச்சாலும் எனக்கு ஓட்டு போட முடியாது ஓட்டர் லிஸ்ட்டில் பேர் இல்லைன்னா. அன்றைக்கி வயிற்றுல வாயில் அடிச்சுன்னு கத்துவானுங்க. ஆகவே இதை இன்னமும் ஃபைன் டியூன் பண்ணணும். இது போய் போராடி சண்டை போட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை. Accept SIR and cooperate with accept SIR, cooperate with SIR, அவ்வளோதான். அவனுக்கு ஆப்ஷனே இல்லை. எஸ்ஐஆரை புறக்கணிப்போம்னு பேசுகிறதெல்லாம் அபத்தமானது. ஓட்டு போடுவோம், வேற ஒன்றும் இல்லை. Very simple, you lose your vote, அவ்வளோதான்,
It's more like boycotting election.
அவ்வளோதான். நீ SIR boycott is boycotting your elections. அதாவது வந்து சூசைடு. நீங்களே வந்து உங்கள் ஓட்டை வந்து கில் பண்ணிக்கிறீங்க. Boycotting SIR is boycotting voting. Very simple. Not only boycott voting, boycott பண்ணால் கூட ஓட்டு உரிமையை வச்சுக்கிட்டு பாய்காட் பண்ணுறது வேறு, ஓட்டு உரிமையே இல்லாமல் பாய்காட் பண்ணுறதுக்கு என்ன அர்த்தம்?
Election process
சாப்பிட்றதுக்கு சோறு இருக்கும், உண்ணாவிரதம் தானே அது மரியாதை. சோத்துக்கு வழி இல்லாத உண்ணாவிரதம் தானே அது என்ன, அதுக்கு பேர் பட்னி.
பட்னி.
அது அந்த கதை தான் இது. நீ எஸ்ஐஆரை பாய்காட் பண்ணணும்னு பேசுகிறதெல்லாம் முட்டாள்தனமானது.
எல்லா அரசியல் கட்சிகளும் மக்களை நீங்கள் மேக்ஸிமம் இப்போ எஸ்ஐஆருக்கு வந்து கோஆப்ரேட் பண்ணுங்கள். This the first time. ஏன்னா வந்து ப்ராப்ளம் செகண்ட் அண்ட் தேர்ட் ஃபார்மில் இருக்குது. அது கிளியர் பண்ணுறதுக்கு இங்கே இப்போ கேம்ப்லாம் போட்டிருக்காங்க நிறைய இடங்கள்ல. கொஞ்சம் மக்கள் மெனக்கட்டாக செய்யலாம். அதை தான் நான் சொல்கிறேன். கிராமங்களில் எப்படி ஒழுங்காக நடக்குது? ரூரல் தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் பணிகளில் பாதிப்பு இல்லைங்க. மக்கள்கிட்ட இருக்க வரவேற்பு rural parts of Tamil Nadu SIR job, SIR work is going on smoothly, almost smoothly or without any major hassles.
அவங்களால அதை அடாப்ட் பண்ணிக்க முடியுதுங்கிற இடம் இருக்கு.
முடியுது. ஏன்னா கூட்டு வாழ்க்கையெல்லாம் அவன் முதல் நாளே வந்து கூப்பிடுறான், பிஎல்ஓ வராரு, பஞ்சாயத்து லீடர் வராரு, கிராம சபை கூட்டமாக நடக்குது, எல்லா கட்சி பிரதிநிதியும் வரான், எல்லாருக்கும் சொல்கிறான்.
அக்கம் பக்கத்து வீடுகளுக்கு இல்லை வீட்டில் ஆள் இல்லைனாலும் அதை கம்யூனிகேட் பண்ணுறாங்க, அது கம்யூனிகேட் ஆகுது.
அவன் வந்து சொல்கிறான் எப்படி இதுதான் இதுதான் சொல்கிறான். அதுக்கப்புறம் அந்த பசங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறான், அவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து see, full ignorance is bliss. அரை படிப்பு தான் ஆபத்து. அவன் என்ன பண்ணுறான், போய் உக்காடுறான், கரெக்டாக சொல்லிடுறான், முடிச்சிடுறான். அதனால் அங்கே ஸ்மூத்தாக தான் போகுது. ரூரல் தமிழ்நாட்டில் SIR work is going on smoothly. ஏங்க KN Nehru சொல்கிறாருங்க இதை. 4 நாளைக்கு முன்னால் KN நேருவோட ஒரு பேட்டி, எஸ்ஐஆர் பணிகள் தமிழ்நாட்டில் தொய்வின்றி நடந்து வருகின்றனன்றாரு. இங்கே ஸ்டாலினும் மந்திரிகளும் திமுக தான் கத்துறான். மந்திரி எப்படி சொல்கிறாரு இதை?
திரும்பி ஒரு திமுக அமைப்பு செயலாளராக சொன்னாராங்கிறது கேள்வி, அமைச்சராகவும் சொன்னாரா?
அவர் எப்படி சொன்னாலும் உண்மையை சொல்லிட்டாருன்னு தான் தோணுது.
உண்மை.
It's a contradictory statement தானே. சிஎம் வேறு மாதிரியும் மினிஸ்டர் வேறு மாதிரியும் பேசுகிறாங்கன்றது.
ஏன்னா டிஎம்கே அதில் அவங்க லெவலில் அது எதுவும் பெரிய ஹிக்கப்ஸ் இல்லாமல் அவங்க டார்கெட்டடாக ஒர்க் பண்ணுறாங்க.
அவங்க பார்த்துக்கிறாங்க.
அவங்களோட decision
That is correct. அது அண்ணா திமுக என்ஷூர் பண்ணிருக்கணும். உங்கள்கிட்ட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது, சும்மா கொடி பிடிச்சிக்கின்னு சண்டை போட்டு இருக்கிறதெல்லாம் பிரயோஜனம் கிடையாது. The more you shout against SIR, the more you are losing your votes, the more you are result, the more you are helping people to get out of the voter list.
your own voters தான் அதில் own voters.
They may be your own voters, they may not be your own voters. எஸ்ஐஆருக்கு எதிராக ஒரு பெரோனியாவை கிளப்புறது மூலமாக நீங்கள் you are digging your own graves, this political parties. எனக்கு அப்படி தான் தோணுது.
கண்டிப்பாக சார். ஏற்கனவே விஜயனுடைய வருகை எந்த ஓட்டு எப்படி சிதறும்னு தெரியாத பட்சத்தில் இருப்பதாக ஒரு பக்கம் இருக்கும்போது, எஸ்ஐஆருக்கு பிறகு எந்த ஓட்டு எந்த பக்கம் சிதறுங்கிற தெரியாத ஒரு சூழலுக்கு போகும்போது 2026 என்பது மதர் ஆஃப் ஆல் எலெக்ஷன்ஸாக இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
ம் ம் நன்றி.
உங்கள் நேரத்துக்கு பிறகு மிக்க நன்றி சார்.